இதுக்குள்ள தான் ஃப்ளாட் இருக்குது. 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கம்மி வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்டு. இதிலேருந்து அப்படியே போனீங்கன்னா இது வந்து மரக்காணம் ரோடு. அப்படியே இது வந்து ஜிஎஸ்டி ரோடு. இது மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் இந்த பக்கம் ஜிஎஸ்டி ரோடு, இது ஜிஎஸ்டி ரோடு போயிட்டுருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது வந்து மரக்காணம் ரோடு. மரக்காணம் ரோடு மெயின்லேயே நம்ம எஸ்எல்எஃப் சிட்டி அமைஞ்சிருக்கு. இதில் இருக்குது இவ்வளவோ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க எஸ்எல்எஃப் சிட்டி. மக்கள் வந்து வீடு கட்டி குடியேறணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், எல்லா வீடு இல்லாதவருக்கு வீடு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ரொம்ப லோ ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ரொம்ப அது மட்டும் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்கிறவங்களுக்கு இதுக்கு ரொம்ப வசதி. ஒரு 5 வருஷத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா 10 மடங்கு கூடி போயிடும். இப்போ ஒரு 3 லட்ச ரூபா செலவழிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருஷத்தில் 30 லட்ச ரூபா உங்களுக்கு கையில் இருக்குது. அந்த மாதிரி டிமாண்டில் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் சரஸ்வதி இன்ஜினியரிங் அண்டு காலேஜ் இருக்குது. இந்த பக்கம் அக்ரிகல் காலேஜ் இருக்குது. இது வந்து ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் வீட்டு மனைகள் குடித்தனம் பண்ணி உடனே வாங்கி குடித்தனம் பண்ணலாம். இப்போ அந்த அளவுக்கு இந்த ஏரியா வந்து டெவலப் ஆயிடுச்சு. இது ஃபுல்லாக ஃப்ளாட்டு. பாருங்க, இந்த சைடு அங்கே வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1700 ஃப்ளாட் இருக்குது. இவ்வளோத்தையும் இந்த சைடு வரைக்கும் லோ பட்ஜெட்டில் இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானாக நீங்கள் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து இது இப்போ வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்லாம் தான் இருக்குது, அதுக்கு கம்மி கிடையாது. ஸ்கொயர் ஃபீட் வேலை நான் சொல்கிறேன் அப்புறமா. ஆனால் இப்போதைக்கு இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்தில் ஒரு 20-25 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு. திண்டிவனத்துலேருந்து ரொம்ப பக்கம், 15 கிலோமீட்டர் தான். இங்கே வந்து இதுக்கு பேர் முக்கணி நகர்னு ஒரு பேர் எஸ்எல்எஃப்பில் வச்சுருக்காங்க. இங்கே சரஸ்வதி காலேஜ்னு அந்த ஜிஎஸ்டி ரோட்டில் பக்கத்தில் தான் இருக்குது. இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் சரஸ்வதி இன்ஜினியரிங் அண்டு இது லா காலேஜும் இருக்குது. பக்கத்தில் எஸ்ஆர்எம் ஒரு 7 கிலோமீட்டர் எஸ்ஆர்எம் அக்ரிகல் காலேஜ் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த வழி தெரியுதுல, அங்கே வந்து வெல்ஸ் காலேஜ் வச்சு இப்போ ரெடி பண்ணி அவங்க ப்ராஜெக்ட் ஓடிட்டுருக்கு. அதுக்கு காலேஜு எல்லாம் இப்போ நமக்கு ஈஸியாக இருக்குது. ரோடு இது வந்து அந்த அங்கே இருக்கு பாருங்க, அது பக்கத்தில் தான். இங்கேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் மரக்காணம் டு ஜிஎஸ்டி ரோடு. இந்த ரோடு ஆவணிப்புதூர் அப்படின்னு, ஆவணிப்பூர் அப்படின்றது இந்த இங்கே பக்கத்தில் ஒரு கிராமம். கிராமமில்ல, நல்ல சிட்டி தான். அந்த மெயின் ரோட்லேயே இருக்குது. இது கிளாம்பாக்கத்துலேருந்து இந்த ஊருக்கு பஸ்ஸே இருக்குது. மரக்காணம் போகிற ரோடு. இங்கேருந்து மரக்காணம் ஒரு 15-20 கிலோமீட்டரில் போயிடலாம். அதாவது எப்படின்னா இங்கே நான் சொல்கிறது பக்கத்தில் தான். அதனால் இங்கே வாங்கி போடுறது பெட்ரு. இது ஒரு ஃபியூச்சர் பிளான், ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் கூட இது நல்ல வசதியாக வாய்ப்பாக இருக்கும்.